இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை சிவப்பு தண்டு கீரை வளர்ப்பு எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பச்சை சிவப்பு தண்டு கீரை விதை எடுத்திருக்கோம். கீரை விதை கருப்பாக இப்படித்தான் இருக்கும். அதை விதை நேர்த்தி செய்கிறதுக்கு இரண்டு கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி போட்டு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை விதையை ட்ரைகோடெர்மா விரிடி கரைசலில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். விதையை பத்து நிமிடம் ஊற விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு நியூஸ் பேப்பரில் விதையை தட்டி விட்டு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். நிழலில் உலர்த்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், விதை நேர்த்தி செஞ்சாச்சு. இரண்டு grow bag எடுத்திருக்கோம். அதில் அரை பேக் மண் போட்டு நிறச்சிக்கலாம். மண்கலவை தயார் செய்யறதுக்கு ஒரு கிலோ மக்கிய தொழு உரம் எடுத்திருக்கோம். மண்ணில் போட்டுக்கலாம். நல்லா கொத்தி கலந்து விட்டுக்கலாம். மண்கலவை தயாராகிடுச்சு. தயாரான மண்கலவையை க்ரோ பேக்கில் போட்டு நிறச்சிக்கலாம். கீரவே ரொம்ப ஆழமாக போகாது. இந்த மாதிரி விதை தள்ளி தள்ளி விழுற மாதிரி தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள், கீரை விதை எல்லாம் போட்டாச்சு. விதை மேலே இந்த மாதிரி கல் இல்லாமல் மண் தூவி விட்டுக்கலாம். கீரை விதை முளைக்கிறதுக்கு நல்லா தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரேயர் அல்லது பூவாளியில் தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு நாளில் எல்லா கீரை செடியும் முளைச்சிருக்கு. இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் அல்லது பூவாளியில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதோட கீரை செடிக்கு பன்னெண்டு நாள் ஆகுதுங்க. பச்சை சிவப்பு தண்டு கீரை அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நாங்கள் மீன் அமிலம் எடுத்திருக்கோம். இது லிட்டருக்கு ஐந்து எம்எல் ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஸ்ப்ரேயரில் ஊற்றி இலைக்கு மண்ணுக்கு போகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
இதோட பதினெட்டு நாள் ஆகுது. பாருங்கள், கீரை ஓரளவு பெருசாக இருக்குது. இப்போ கீரை செடிக்கு இருபத்தஞ்சி நாள் ஆகுது. பாருங்கள், கீரை செடி நல்லா வளர்ந்துருச்சு. கீரை செடி அறுவடை செய்கிறதுக்கு கரெக்டான ஸ்டேஜ் இது. வாங்க கீரை அறுவடை பண்ணிக்கலாம். கீரை செடியை இது மாதிரி வேரோடு தான் பிடுங்கி எடுக்கணும். எல்லா செடியும் இதே மாதிரி பிடுங்கி எடுத்துக்கலாம். இது இயற்கை முறையில் வளர்த்த கீரை. இதை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன செடிகளெல்லாம் விட்டுடலாம். ஒரு க்ரோ பேக்கில் ஒரு கட்டு கீரை கிடச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு க்ரோ பேக்கில் பிடுங்கி எடுத்துக்கலாம். இரண்டு கட்டு கீரை கிடச்சிருக்கு. சின்ன சின்ன செடிகளை பிடுங்காமல் விட்டுருக்கோம். இரண்டாம் அறுவடைக்காக thanks for வாட்சிங்.